ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட எம்எஸ் Mani Kanaga. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இப்போ நான் என் கையால தோசை சுட போகிறேன். அதை தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாங்க. மறக்காம உங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது. அடி இப்போதும் நிறம் மாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டும் பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை.
என்னடா பாக்குறீங்க, இவ தோசை சுட போறாளான்னு தானே பாக்குறீங்க? ஆமாங்க, அவங்க வந்து அடுப்பு கொண்டு வந்திருந்தாங்க சுட சுட. சரி சூடா இருக்கலாம், நம்மளும் தோசை சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் சுடுறதுக்கானே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஹோட்டலில் வந்து தண்ணி தெளித்த பிறகு தான் தோசை மாவெல்லாம் சுற்றுவாங்களா, அதேமாரி சரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் தண்ணி தெளிச்சுட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு சுற்றினேன். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இவ்வளோ அழகாக தோசை சுற்றிருக்கேன். எனக்கே ஆச்சரியமாச்சு, என்னடா நம்ம இவ்வளோ அழகாக தோசை சுற்றிருக்கோமா அப்படின்ட்டு. அப்புறமா தோசை சுற்றிட்டு என்னது அடுத்து பட்டர் தான் போடணும். பட்ரு போட்டால் தான் நம்மளுக்கு தோசை மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ அதனால் பட்ரு போட்டு அதை மாமா எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி நானும் ஃபுல் எல்லா சைடுமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நான் வந்து பட்ரு ராவிக்கிட்டேன். ராவிட்டு சரி கணேஷ் வந்து சாக்லேட் தோசை சுட்டு தாமா அப்படின்னா, சரி இதுலேயே சாக்லேட்டை போட்டால் இன்னும் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதுலேயே தான் சாக்லேட்டு தோசை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு, ஏன்னா சாக்லேட் தோசை வந்து ஸ்வீட்டாகவும் இருக்கும், ஸோ சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ அதனால எப்போவுமே பசங்க வந்து சாக்லேட் தோசை வந்து விரும்பி கேட்பாங்க. சாக்லேட் தோசைனா சாக்லேட்டில் என்னடா மிஸ் பண்ணேன்னு தானே நினைக்கிங்க. அதுக்கு நம்ம சாக்லேட் சிரப் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். சாக்லேட் சிரப் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். கேக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ ப்ளஸ் இப்படி பசங்களுக்கு வந்து நம்ம தோசை சுட்டு கொடுக்குறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுவும் பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பசங்களுக்கு வந்து சாக்லேட் தோசை செஞ்சு கொடுங்க. ஸோ பசங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ பசங்க சாப்பிட்றதுன்னு நம்மளுக்கு முக்கியம். ஸோ அதனால் நீங்களும் மறக்காமல் நான் ட்ரை பண்ண மாதிரி நீங்களும் சாக்லேட் தோசை வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸோ உங்களுக்கும் சாக்லேட் தோசை பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் சாக்லேட் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் வேகணும்ல, வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பிளேட்டுக்கு மாற்ற முடியும். பாப்பா அதுக்குள்ளே பிளேட்டை தூக்கிட்டு வந்துட்டாங்க, அம்மா எனக்கு தோசை சாங்க அப்படின்ட்டு. சரி நானும் அதெல்லாம் வெந்த பிறகு எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அதுக்கு தண்டி வெயிட் பண்ணேன்.
ஃபைனலாக ஒரு வேளையாக சாக்லேட் தோசையை நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பட்டர் தோசை தான் ரெடி பண்ணேன். பாப்பாவுக்கு அதுக்குள்ளே அம்மா எனக்கு ஊட்டி விடுனா, அப்புறம் சாக்லேட் தோசை வந்து ஃபஸ்ட்டு பாப்பா தான் டேஸ்ட் பார்த்தாங்க. ஸோ சூப்பராக இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் தம்பி டேஸ்ட் பார்த்தாங்க. அடுத்து தாங்க நான் டேஸ்ட் பார்த்தேன். ஸோ டேஸ்ட் பார்த்ததுல செம்மையாக இருந்துச்சுங்க. நானாக இவ்வளோ அழகாக தோசை சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியமாயிட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.